வணக்கம், நான் நிரோஷன். இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் யூத் கிளப் மற்றது மொனராகலை யூத் கிளப்ல இருந்து எங்களுடைய கார்னர்ல வந்து இருக்கிற எங்களோட காரை இளம் விவசாயிகள் கழகத்தினால உருவாக்கப்பட்ட இந்த மியாவாக்கி காடை வந்து பார்வையிட வந்திருந்தார்கள். என்னென்னா உண்மையாவே மியாவாக்கி காடுன்றது வந்து ஒரு அற்புதம். அது இந்த வயல்களுக்கு இவ்வளவு பெரிய நன்மையை செய்து, வயல்ல இருக்கிற பூச்சிகள் பீடைகளை கட்டுப்படுத்துறதுக்கு எப்படியான நன்மைகளை செய்து, இங்க மரங்களோட பல்வகம் எப்படி இருக்குது, அதாவது இந்த தரிசு நிலத்துல எந்த மரங்களும் வளர முடியாதுன்னு சொல்லப்பட்ட இந்த தரிசு நிலத்துல எப்படி மரங்கள் வடிவாக வளர்ந்திருக்குதுன்றதெல்லாம் புது விஷயங்களை பார்வையிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல மரங்களின் பல்வகமை, இந்த காடை எப்படி உருவாக்கலாம் இன்னொரு இடத்துல, அதுக்கான படிமுறைகள் என்னென்னன்றதை வந்து பார்வையிட்டு இருந்தாங்க. ஏனென்னா அந்த யூத் கிளப்பால் நிறைய மரங்கள் நட்டிருக்கினோம். மொனராகலையிலையும் சரி யாழ்ப்பாணத்திலையும் சரி நிறைய மரங்கள் நட்டிருக்கிறோம். ஆனா இது மாதிரி இப்படி 3.5 வருஷத்துல இப்படி பெருசா வரக்கூடிய வாய்ப்புகள் குறைவாக இருந்ததையும் அவர்கள் அறிஞ்சு, அது இதுக்குரிய வழிமுறைகள் என்னென்ன, தாங்கள் அராலி மற்றது வேற வேற மொனராகலையிலையும் வேற இடங்கள்லையும் நடுறதுக்கான சந்தர்ப்பங்கள்ல வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படியான செயற்பாடு செய்கிறதுக்கு அவங்க விரும்புறாங்க. மிக்க நன்றி.